நண்பனே, உன்னை குறித்த பாரமுள்ள ஒருவர். உன் வாழ்க்கையில் சமாதானமில்லை. படிப்பிருந்தும் வேலையிருந்தும் பணமிருந்தும் வாழ்க்கையில் சமாதானமில்லை. பாவ பழக்கங்களுக்கு அடிமைப்பட்டு பரிசுத்தம் இல்லாமல் கலங்குகிறாய். என்னால் இந்த பழக்கத்தை விட முடியவில்லை, என்னை யார் விடுவிப்பார்கள் என ஏங்குகிறாய். சரீர வியாதியினால் வேதனைப்பட்டு அங்கலாய்க்கிறாய். குடும்ப பிரச்சனைகள், பல தேவைகள் மத்தியில் என்ன செய்வது என்று சமாதானமில்லாமல் துக்கத்தோடு ஒவ்வொரு நாளையும் கழிக்கிறாய். என்னை நேசிக்க யாருண்டு, என் பாரத்தை மாற்ற யார் இருக்கிறார்கள் என்று கலங்கும் உன் மீது அன்புள்ள அக்கறையுள்ள ஒருவருண்டு. ஆம், அவர்தான் ஜீவனுள்ள தேவன் இயேசு கிறிஸ்து. இயேசு உன்னை நேசிக்கிறார். பாரத்தோடு இருக்கும் உன்னை அழைக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று இயேசு உன்னை அன்போடு அழைக்கிறார். நீ இயேசுவிடம் வரும்போது உன் பாவங்களை மன்னித்து விட முடியாத பாவ பழக்கத்திலிருந்து உன்னை விடுவித்து மெய் சமாதானத்தை உனக்கு தருவார். உன் தீராத நோயை குணமாக்கி சுகப்படுத்துவார். உன் தேவைகளை சந்தித்து உன் கண்ணீரை துடைப்பார். இந்த இயேசு கிறிஸ்து உனக்காக கல்வாரி சிலுவையில் மரித்து தன் பரிசுத்தமுள்ள இரத்தத்தை உனக்காக சிந்தினார். மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்த இயேசு கிறிஸ்து இன்றும் ஜீவனோடு இருக்கிறார். நீயும் இயேசு கிறிஸ்துவிடம் வரலாம். உன்னை அவர் புறக்கணிக்க மாட்டார். நண்பனே, நீ பரிசுத்தம் இல்லாமல் சமாதானம் இல்லாமல் பாடுகள், வியாதிகள், கவலைகள் மத்தியில் இருக்கிறபடியினால் இயேசு கிறிஸ்து உன் மீது அதிக பாரமுள்ளவராய் இருக்கிறார். உன் பாரத்தை மாற்றி சமாதானம் தர விரும்புகிறார். இன்றே நீ இயேசு கிறிஸ்துவிடம் வா, நம்பிக்கையோடு வா. அவர் உன் பாரத்தை மாற்றி தருவார். இயேசுவே, உன் பாவங்களை என் பாவங்களை மன்னியும், என் உள்ளத்தில் வாரும், சமாதானத்தை தாரும் என்று நீ கேள். இயேசு கிறிஸ்து உன் பாவங்களை மன்னித்து மெய் சமாதானத்தை உனக்கு தருவார்.